Kadavul Anugraham channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை அஷ்டமி. இந்த நாள் வந்து பைரவருக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு நாள்னு நமக்கு தெரியும், சரிங்களா? இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்வில் பல தடை தாமதங்களை எந்த விஷயத்துலையும் வந்து சந்திச்சுட்டு இருக்கிறவங்க இந்த ஒரு நான் இப்போ சொல்லக்கூடிய ஒரு வழிபாடு முறையை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு தொடர்ந்து செய்து வர வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம ஒரு தீர்வு கிடைக்கும், சரிங்களா? ஒரு பைரவர் அருளால் ஒரு நல்ல சுபிட்சமாக முடியக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படும். என்ன செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு விரதம் இருந்து கோயிலில் எந்த டைமில் வந்து பைரவருக்கு பூஜை பண்ணுறாங்கன்றதை கேட்டுக்குங்க. அந்த டைமில் பைரவருக்கு இளநீரும் அபிஷேகத்துக்கான, அதுக்கப்புறம் மாலை வந்து செவ்வரளி மாலை வாங்கி கொடுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் மிளகு கலந்த சாதத்தை அன்றைய நாளில் நீங்கள் வந்து பிரசாதமாக நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு பைரவருக்கு படைச்சிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அளிக்க வேண்டும். அதற்கப்புறம் கோயில் வந்து நீங்கள் சாமி கும்பிட்டு வெளியே வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு, பைரவருக்கு வாகனமாக இருக்கக்கூடிய நாய்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பிஸ்கெட்டோ ஒரு பாக்கெட் வந்து வாங்கி கொடுக்கணும், சரிங்களா? அந்த பிஸ்கெட் பாக்கெட் வந்து நீங்கள் வாங்கி போடலாம். இந்த விஷயத்தை 10 தேய்பிறை அஷ்டமி நாட்களில் வந்து நீங்கள் செய்து வர உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், இந்த பிரச்சனைகள் விலகி சுபிட்சமான ஒரு நல்ல விஷயங்கள் வாழ்வில் நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பைரவர் அருளால் நீங்கள் நிச்சயம் பார்க்க முடியும். நன்றி.